வணக்கம், PV Entertainment and Cooking. கோதுமை ரவை புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். தட்டில் போட்டுக்கோங்க. சிறிதளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வெத வெதன்னு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கட்டி மாதிரி மாவு மாதிரி நல்லா இருக்கணும். நல்லா உருட்டி பாருங்கள், மாவு மாதிரி கரெக்டாக இருக்கணும். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன் கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு இட்லி பாத்திரம் தட்டில் எடுத்து மேலே துணி போட்டுக்கோங்க. இந்த புட்டு எடுத்து அதில் போட்டு உதிர்த்து விடுங்க. எல்லா இடத்துலையும் உதிர்த்து விடுங்க. வேகணும். எல்லா இடத்துலையும் போட்டு மூடிடுங்க. வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கரண்டியில் கலரி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தட்டில் இந்த கோதுமை ரவை புட்டு போட்டுக்கோங்க. மேலே நாட்டு சர்க்கரை தூவிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கு மேலே தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கோதுமை ரவை புட்டு ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான கோதுமை ரவை புட்டு ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment and Cooking subscribe பண்ணுங்கள். Thank you.